மழையாக பொழிந்தாலும் மண்ணாக பிறந்தாலும் மலராக மலர்ந்தாலும் மந்த்ராலயத்தில் நிகழ்ந்திடல் வேண்டும். மழையாக பொழிந்தாலும் மண்ணாக பிறந்தாலும் மலராக மலர்ந்தாலும் மந்த்ராலயத்தில் நிகழ்ந்திடல் வேண்டும். சுவாமி சுவாமி என் சுவாமி சுவாமி. எல்லோரும் கூடும் இடம்.
வணக்கம், நான் திருவொற்றியூரில் வசிக்கிறேன். என் பேர் மணிகண்டன், எஸ் மணிகண்டன். என் தங்கச்சி எஸ் காயத்ரி. முதல் வருஷம் ராகவேந்தருக்கு நான் மாலை போட்டிருக்கேன். Mantralayam இது வரைக்கும் நான் போனதில்லை. முதல் முதல்ல கார் ஓட்டிகிட்டு போகிறேன். நான் எதுவும் ஓட்டினதே கிடையாது இது வரைக்கும். முதல்ல கார் ஓட்டிகிட்டு போகிறேன், வாய்ப்பே இல்லை. அன்னைக்கு டிசம்பர் மாதம் அவரை பார்க்குறதுக்கு போகிறோம். நல்ல மழை, சுத்தமாக ரோடுன்னு தெரியல, முக்கியமாக எனக்கு வண்டி ஓட்டவும் தெரியல. ஆனால் என் ஃபேமிலி நான் அழைச்சிட்டு அவர்கிட்ட போகிறேன். எங்கள் அம்மா சொன்னாங்க, ஃபஸ்ட் டைம் நான் டிரைவிங் பண்ணுறேன், கண்ணை கட்டி காட்டில் விட்ட கதையாக போய்கிட்டு இருக்கிறேன்.
ஃபஸ்ட் டைம் டிரைவிங் பண்ணுறோம் அப்போ தான்.
எங்கள் அம்மா சொன்னாங்க, நீ அவர் நினச்சிட்டு வண்டியை வாகனத்தை இயக்கு, கண்டிப்பாக நல்லபடியாக கூப்பிட்டு போவாருன்னு. நான் அப்போ கூட சொன்னேன், வண்டி ஓட்டுறது நானே, அவர் எப்படி என்னை கூப்பிட்டு போகிறேன்னு நான் பார்க்குறேன் அப்படி தான் சொல்லிட்டு வண்டி எடுத்தேன். திருப்பதி வரைக்கும் ரோடு தெரிஞ்சுது. திருப்பதிக்கு நாங்கள் மாலை போட்டுப்போம், அது வரைக்கும் ரோடு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் அவர் பார்டரை கிராஸ் பண்ணுறோம். கரெக்டாக கர்நாடகா என்ட்ரன்ஸில், இது ஆந்திர பிரதேஷ் என்ட்ரன்ஸில் மாறுறோம். சரியான மழை, ரோடுன்னு தெரில, ஒன்றும் தெரியல. ஆக்சிடென்ட் ஆகிட்டு, நிறைய ஆக்சிடென்ட் ஆன இடம் தான் அது. அவர் மேலே பாரத்தை போட்டுட்டு, ஐயா உன் இடத்துக்கு நாங்கள் வரோம், தயவு செஞ்சு எந்த ஒரு அவசரமும் இது இல்லாமல் என் குடும்பத்தை நல்லபடியாக கொண்டு போய் நீ சேர்த்து விடணும், உன் மேலே பாரத்தை போட்டு நான் வண்டி ஏற்கிறேன்னு சொல்லிட்டு ஏற்கினதாங்க. நைட்டெல்லாம் வண்டி ஓட்டினேன். காலையில் போனேன். நல்லபடியாக எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்காமல் உண்மையான பக்தியும் உண்மையான நினப்பும் நம்ம வந்து அவர் மேலே வச்சிருக்கிற ஒரு உண்மையான பக்தி மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். ஃபஸ்ட் டைம் நான் ராகவேந்திரரை பார்க்க போகிறேன். எல்லாருமே சாமி கும்பிட்டாங்க, எல்லாரும் பார்த்தாங்க, நானும் பார்த்தேன், வந்தேன்.
அன்னைக்கு நைட்டு எங்கள் அம்மா சொல்கிறாங்க, கண்டிப்பாக அவர் உனக்கு வந்து நீ அவர் நினச்சிட்டு இரு, இந்த இடத்துல அவர் உனக்கு காட்சி கொடுப்பாருப்பா அப்படின்னு எங்கள் அப்பா எங்கள் அம்மா கிட்ட சொல்கிறாங்க. நான் எனக்கு வரைக்கும் இது வரைக்கும் ஆச்சு எந்த ஒரு சாமியும் எனக்கு கனவுல வந்து சொன்னதும் கிடையாது. நித்திரை வந்து இது வரைக்கும் யாருமே எனக்கு பண்ணதும் கிடையாது, சொன்னதும் கிடையாது. நான் கேஷுவலாக தான் இருந்தேன். அன்னைக்கு நைட்டு கிட்டத்தட்ட 2500 ரூபாய் ரூம் கட்டி அங்கே நாங்கள் பெட்ரூமில் போட்டு படுக்கிறோம். செம்ம லக்ஸரியாக இருக்கும். அதில் படுத்து தூங்குறவன் கண்டிப்பாக எழுந்து வரவே மாட்டான். அந்த அளவுக்கு லக்ஸரியான ஒரு பெட்டு எங்கள் அப்பா எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாரு. இருக்குது, நிறைய இடத்துல இருக்குது. ஆனால் எங்கள் பசங்க படுத்தா நல்லபடியாக நிம்மதியாக தூங்கணும், ஏன்னா நைட்டெல்லாம் வண்டி ஓட்டு வந்திருக்கானே பையன் அப்படின்ட்டு. ஏசி ரூமு, லக்ஸரியான பெட்டு சூப்பராக இருந்துச்சு. போய் படுத்து தூங்கலாமேன்ட்டு கழட்டி போட்டு போய் படுத்து தூங்கினேன். யாரையும் மட்டும் இல்லை, நான் மட்டும் தான் படுத்தேன், செல்ஃபிஷ் நான். போய் படுத்து தூங்கினேன். நைட்டு ஒரு எத்தனை மணிலாம் தெரிலங்க, அடிச்ச மாதிரி இருந்தது. எழுந்துட்டேன். எழுந்து கீழே போய் படுன்னு சொன்ன மாதிரி இருந்தது. அவ்வளோ பெரிய பெட்டை விட்டு மனசு யாருக்கு வரும்? நான் வந்தேன், கீழே போய் டைல்ஸில் போய் படுத்தேன். படுத்தது ஒரு 10 நிமிஷம் இருக்கும். நான் ஒரு குரு கிட்ட கேட்டேன். அவர் ஒரு போய்கிட்டு இருந்தாரு கோயிலில் சாமி கும்பிடும்போது. நான் ஒரு வார்த்தை கேட்டேன், எதுக்குங்க இத்தனை கண்ணு வச்சிருக்கீங்க உள்ள? அவருக்கு ஒரு கண்ணு போதுமே, உங்க சாமிக்கு 2 கண்ணு போதாது, அது என்ன கண்ணுக்கு மேல கண்ணு வச்சிருக்காங்களே, எதுக்கு 4 கண்ணு வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். அங்க ரொம்ப வருஷமா வரவங்களுக்கே தெரியலப்பா, அது உள்ள வச்சிருக்க பூசாரிங்க அப்படி வச்சிருக்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு தெரியலப்பா, நாங்கள் வரோம் சாமி கும்பிடுவோம் ராகவேந்திரான்னு சொல்லிட்டு போயிட்டோம்.
எனக்கும் ஐயருங்கிட்ட தான் கேட்டான். வேற நார்மலா பீப்புள்ஸ் கிட்ட கேட்கல, அங்க இருக்க பூஜை பண்ற ஐயருங்கிட்ட தான் கேட்டான். அவங்களுக்கே அதோடைய தெரியல, எதுக்காக நாங்க இது பண்றோம்ட்டு சொல்லவும் இல்லை தெரியவும் இல்லை அப்படிதான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லார்கிட்டயும் கேட்க ஆரம்பிச்சான், எதுக்காக இந்த மாதிரி வச்சிருக்கீங்க அப்படின்றது கேட்டுட்டு இருந்தாங்க.
நைட்டு தூங்கினேன். திரும்பவும் பெட்டில் விட்டு கீழே இறக்கி விட்டார். இறக்கி விட்டுட்டு டைல்ஸில் படுக்க வச்சார். படுக்க வச்சு நித்திரையில் வந்து சொன்னார், நீ என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டியப்பா, நான் யாருன்றதெல்லாம் உனக்கு நான் சொல்ல விரும்பலை, நான் யாருன்னு உனக்கு சொல்ல விரும்பல, என்கிட்ட என் கண்ணை பற்றி கேட்டியே, அந்த கண்ணை பற்றி சொல்லட்டுமா அப்படின்னாரு. சொன்னதான், கீழே இருக்கிற கண்ணு எந்து, என் கூட துணையாக ஒருத்தர் இருக்கிறார், கிருஷ்ண பரமாத்மான்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் எனக்கு துணையாக இருந்து அவரோட கட்டளையில தான் நான் இந்த இடத்துல உட்காந்துருக்கேன். இந்த இடத்துல உட்காந்துருக்கேன்னா அவரோட கட்டளையும் அவரோட கூட என் கூட இருக்காரு. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் இங்கே இருக்கிறேன். அதனால தான் எனக்கு எல்லா சாமிக்கும் பிருந்தாவனத்தில் 2 கண்ணு தான் வச்சுருப்பாங்க, ஆனால் எனக்கு 4 கண்ணு வச்சுருப்பாங்கப்பா அப்படின்னு சொன்னார். மறுநாள் திரும்பவும் போய் பார்த்தேன். ஐயா என்னை மன்னிச்சிரையா, என் கோபம் அதை திமிரு பிடிச்சதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் விட்டுட்டு உன் குருவே சரணம் சொல்லிட்டு உன் காலடியில் பயஞ்சிடுறையா. இது வரைக்கும் என் நித்திரையில யாருமே சொன்னது கிடையாது, நீங்கள் சொல்லியிருக்கீங்கன்னு. திரும்ப அதே கண்ணை பார்த்தேன், என் கண்ணில் ஆனந்த கண்ணீர் வந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் நடத்தின திருவிளையாடல்கள் நிறையவே நடந்திருக்காரு.
எல்லாரும் கேட்பாங்க, எப்படி இந்த சின்ன வயசுல இவ்வளவு தூரம் நீங்க பக்தியா இருக்கீங்க? இல்ல எல்லாரும் ஒண்ணு அம்மா தனியா பக்தியா இருப்பாங்க, இல்ல அப்பா இருப்பாங்க. ஆனா எங்க குடும்பம் மொத்தமா எல்லாருமே சேர்ந்து ஒரு பக்தியாவே இருப்போம். வீட்டுல அசைவன்றதே கிடையாது, ஃபுல்லாவே சைவம் தான். நான்வெஜ் எடுத்துக்க மாட்டோம். குருநாதருக்குன்னு ஒரு நாள் மட்டும் இல்லை, எல்லா நாளுமே நாங்க வீட்டுல நான்வெஜ் இல்லாம குருநாதருக்குன்னு ஃபுல்லாவே எங்க குடும்பத்தை நாங்க அவருக்குன்னு கொடுத்துட்டோம்.
எல்லா ஆலயங்களும் செல்லும் போது அவர் நினச்சிக்கிட்டு அவருடைய பிரதிஷ்டை கையில கொஞ்சம் வச்சுக்கிட்டு அவர் நினச்சிட்டு தான் எங்கேயுமே நாங்கள் வெளியே போகிறது வர்றது எல்லாமே நாங்கள் அப்படிதான் இருப்போம். முத தடவை காட்சி கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப அதிசயமாக காட்சி கொடுத்தாரு. அவர் கிட்ட போயிட்டு அவரை தொட்டு ஆராதனை பண்ற ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்தாரு. இது வரைக்கும் நாங்கள் எந்த கோயிலுக்கும் கருவறை கிட்ட போக முடியாது, அதுவும் Mantralayam த்துல அனுமதியே கிடையாது உள்ள போறதுக்கு. ஆனா முத தடவை எப்படி காட்சி கொடுக்க போறான்ட்டு ஒரு எண்ணத்திலேயே போய்கிட்டு இருந்தோம். ஒரு ராகவேந்திர பக்தர் அவர் மூலியமா எங்களை அழைச்சிட்டு போய் அவரே எங்க கூட கைப்பிடிச்சு கூட்டிட்டு போன மாதிரி உள்ள போய் அவர்கிட்ட பக்கத்துல இருந்து அவரை பிருந்தாவனம் கிட்ட நின்று அவருடைய தட்டை எங்க கையில கொடுத்து நீங்க ஆராத்தி காட்டுங்க அப்படின்னு சொல்லி குடும்பமா நின்று அவர்கிட்ட என்ன ஆராத்தி எடுத்து நல்லபடியா அவர் எங்களுக்கு காட்சி கொடுத்தாரு. அவர் இடம் மட்டும் இல்லாம அங்க எல்லா இடத்துக்கும் அவர் பக்கத்துல இருக்க எல்லா ஆலயமும் சென்று கனவுல சொல்லுவார், இனிமே நீங்க இடத்துக்கு போங்க வாங்கன்ட்டு அம்மா மூலியமா கனவுல சொல்லி நாங்க எல்லா உடைய ஆலயத்து எல்லாமே தரிசிட்டு நல்லபடியா சந்தோஷமா இருக்கோம்.
எனக்கு குருன்னு சொன்னால் ஓம் ஸ்ரீ ராகவேந்திர குருநாதர் மட்டும்தான். அவருடைய மகிமையெல்லாம் அதிகமாக உலகத்துக்கு எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சது ஒன்று நான் புதுசாக எதுவும் சொல்ல போகிறதில்ல. எங்கள் வாழ்க்கையில் எல்லா நன்மையும் இன்றைக்கி வரைக்கும் நடத்திக்கின்னு இருக்கார், நடத்தி கொண்டே இருப்பார். அது எங்களுக்கு முழு நம்பிக்கையோடு அவருடைய திருவடியை நோக்கி நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். அவர் எங்கே எந்த இடத்துல இருக்காருன்னு யாராலும் அறிய முடியாது. ஆனால் அவர் எங்கே இருக்காருன்னு முழுமையான பக்தியோடு இருக்கிறவங்களுக்கு உணரும் போது அவர் எதிர்க்க வந்து காட்சி கொடுத்து இந்த பாதையில் போ, இது நன்மை நடக்கும் அப்படின்னு உணர்த்துவார். நல்ல தூய்மையான பக்தியை மட்டும்தான் அவருக்கு செலுத்தி நம்ம கண்டி அன்பாக இருக்கணும். மற்றவங்களுக்கு எந்த ஒரு கடினமான சொற்களை உபயோகிக்காமல் அவரிடம் தூய்மையான பக்தியை காமிச்சோம்னா அந்த தூய்மையில் கிடைக்கிற அற்புதங்கள் வந்து பல. இதை வந்து சொல்ல முடியாது, சொல்லியும் நம்மளால் வந்து பெருமைப்படுத்திக்க முடியாது. ஏன்னா அவர் நடத்துறது. எங்கள் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இருவருக்கும் கணவன் மனைவியும் அவருடைய திருவடியில் சரணாகதி அடைஞ்சிருக்கிறோம். அவர் வந்து பல நன்மைகள் நடத்தியிருக்காரு. நன்மைகள்லாம் அவர் வந்து எங்களுக்கு காட்டின வழிகள் அந்த மாதிரி ஏதாவது ஒரு வழியில் ஏதாவது ஒரு, அதாவது அவர் எப்படி வருவாருன்னு சொன்னால் முழுமையாக ஒரு மகான் மாதிரிலாம் வரமாட்டார். ஏழ்மையான வழியில் ஒரு வயதான முதிர்ந்த நிலையில் வருவார். அதாவது முதிர்னா ரொம்ப முதிர்வும் இல்லை, இளமை பருவமும் இல்லை, நடுத்தரத்தில் வந்து அருமையான வழியை காட்டுவார். அந்த வழியை நம்ம கடைப்பிடிச்சி அந்த வழியில் போய் இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் நல்லா சிறப்பாக சந்தோஷமாக இருக்கிறோம். எங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை. அவருடைய திருவடியே எங்களுக்கு சரணாகதி. அவர் வந்து முதல் முதல்ல எங்களுக்கு தரிசனம் கொடுத்தது அவருக்கு ஆர்த்தி காட்ட வச்சார். அதுவே எங்களுக்கு பேரானந்த தரிசனம். அவருடைய பிருந்தாவனத்துக்குள்ளே அழைச்சி முதல் முறையாக நான் வந்து சிறு வயதில் போனேன். அதுக்கப்புறம் சமீப ஒரு 5 ஆண்டு காலத்துக்கு முன்னே போகும்போது அவர் பிருந்தாவனத்துக்குள்ளே அழைச்சி அவருக்கு ஆரத்தி காட்ட ஆரம்பிச்சார். ஆரத்தி காமிச்சு அவர் பிருந்தாவனத்துக்குள்ளே, மூல பிருந்தாவனத்துக்குள்ளே அமர்ந்து ஒரு 10 நிமிடம் தியானம் பண்ண வச்சார். குருநாதர் வந்து தூய்மையான அன்பு வச்சு கும்பிட்டாவே வந்துடுவார். எப்படி அப்பா அம்மா மேலே முழுமையான ஒரு பாசத்தை குழந்தைங்க செலுத்துகிறாங்களோ அது போல குருநாதரிடம் தூய்மையான அந்த பசும் பால் போல, அந்த துளசி மாலை போல அவர் மேலே அன்பு செலுத்தினா அவர் எல்லா இடத்துலையும் காட்சி கொடுத்து உங்களுக்கு நன்மையை நடத்துறாரு. எப்படி தாய் தகப்பன் ஒரு பெத்த குழந்தைக்கு நன்மையை நடத்தி கொண்டு வராங்களோ அது மாதிரி குருநாதரும் நல்ல ஒரு நம்மளை குழந்தைகளா ஏற்றுக்கின்னு நடத்திக்கிட்டு வந்துட்டே இருப்பார். அதுதான் அவர் கும்பிட்ற வழியை கண்டு. அவருக்கு வேற மாதிரி வழியெல்லாம் இருக்குது, இப்படி தான் ஆகம விதி, அந்த விதி இந்த விதியெல்லாம் கிடையாது. அவர்கிட்ட நெருங்கணும், அவருடைய திருவடியை தொடணும்னா தூய்மையான அன்பும் தூய்மையான பாசமே போதும்.
Mantralayam போயிருந்தோம். தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் வெளியே வந்து உட்காந்துருக்குறோம். அவரை பார்த்து பேசிகிட்டு இருந்தோம். நான் சுவாமி கும்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கோம். மண்டபத்தில் தனியாக உட்காந்துருந்தோம். யாருன்னே தெரியல. அவர் இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததே கிடையாது. நாங்கள் தமிழ் ஆள், ஆனால் அங்கே இருக்கவங்க எல்லாமே தெலுங்குக்காரங்க. ஏன் அவங்கள்ட்ட பேசும் கிடையாது, நாங்கள் யாருமே தெரியாது. வந்தாங்க, உட்காந்தாங்க.
அவங்க லாங்குவேஜ் கூட எங்களுக்கு தெரியாது, பேசுறது கூட புரியலை. அவங்களுடைய பாஷையில பேசுறாங்க, அவங்கள யாருன்னு தெரியல.
அவர் பாஷையிலே வந்து உட்காந்துக்கிட்டு எங்கள் அம்மா கிட்ட, எங்கள் அம்மாவை பார்த்தீங்கன்னா எப்போவுமே கிட்டத்தட்ட இந்த வருஷம் வரைக்கும் எனக்கு விவரம் தெரிஞ்ச வரைக்கும் மஞ்சள் புடவை மட்டும் தான் கட்டுவாங்க. வேறு எதுவுமே கலர் புடவை கட்ட மாட்டாங்க. எங்கள் அப்பா அதே வழியில தான் இருக்கார். காய் வேஷ்டி தவிர வேறு எதுவுமே எடுத்து கட்ட மாட்டார். அவர் வந்து சம்பாதிப்பு எவ்வளோ இருக்குது, ஆனாலும் எங்களுக்கு துணிமணி எடுத்து தரதார அவர் எடுத்துக்க மாட்டார். அவர் ரெண்டு பேருமே அதை எடுத்துக்க மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்க அந்த வழியில், குருநாதரோட வழியில் ரெண்டு பேருமே இருக்காங்க. யாருன்னே தெரில. தெலுங்குக்காரர் வந்தார். எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு தெலுங்குல கேட்டார், பேசினார். பக்கத்தில் எங்கள் அம்மா கிட்ட உட்காந்துக்கிட்டு எனக்கு ஏதாவது வரம் இருந்தால் கூட அப்படின்னு கேட்குறாரு. வரனா? நீ யாருன்னே தெரில. இல்லை எனக்கு நீ வரன் கொடுக்கலாமே, எனக்கு ஏன் நீ தரமாட்டேன்ற, எனக்கு வந்து கொஞ்சம் குறி சொல்லணும், நீ சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. குறி சொல்லுமா? நான் குறி சொல்கிற ஆள்லாம் கிடையாதுங்க, நான் வந்து எப்பவுமே இப்படி தான் இருப்பேன், குறிலாம் சொல்ல மாட்டேன் அப்படின்னு. இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு தொழிலில் வந்து முன்னேற்றம் வேணும், ஏதாவது கொடுக்க முடியுமான்னு. ஐயா நான் குறி சொல்கிறது கிடையாது, நான் வாக்கு சொல்கிறது கிடையாது, திரும்ப என்கிட்ட கேட்காதீங்க, நான் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு. எனக்கு நீ அருள் வாக்கு கொடு அப்படின்னு கேட்குறாரு. நாங்கள் யாரும் நினச்சிட்டு நாங்கள் யாரோ பேசுகிறாருப்பா, நமக்கு தேவையில்லப்பா அப்படின்னு. திரும்ப எங்கள் அம்மா சொன்னாங்க, சரி நான் வந்து எங்கள் அம்மா குலதெய்வம் வந்து நான் வேண்டிக்கிறேன், சிலம்பாத்தம்மா வேண்டிக்கிறேன், இருக்கக்கூடிய அம்மாவை நான் வேண்டிக்கிறேன், எங்கள் இஷ்ட தெய்வம், எங்களுக்கு வந்து முன்னாடி இஷ்ட தெய்வம் ராகவேந்திரன், அவர் நினச்சிக்கிட்டு நான் சொல்கிறேன், நல்லபடியாக வந்து நான் அருள்வாக்கெலாம் கொடுக்கல, அவங்க சொல்கிறாங்க, நான் உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் நினச்சது நல்லபடியாக நடக்கும், உங்கள் பொண்ணுக்கு திருமணம் நல்லபடியாக நடக்கும், உங்கள் பிஸ்னஸ் நல்லபடியாக முன்னேற்றம் ஏற்படும் ஐயா அப்படின்னு சொன்னது தாங்க. அதுக்கப்புறம் அவர் எங்கே போனதே தெரில.
நாங்களும் எல்லா இடமும் தேடி பார்த்துட்டோம்.
நாங்களும் தேடுறோம் தேடுறோம் தேடுறோம், கோயில் ஃபுல்லாக தேடுறோம், எங்கே போனாருன்னு தெரில.
அவர் எங்க கண்ணுக்கே தெரியல.
ஆனால் அவர் முகம் மட்டும் எங்களுக்கு ஞாபகம் இருக்குது, இன்ன வரைக்கும் அவர் முகம் ஞாபகம் இருக்குது, ஆனால் அவர் யாருன்னு தெரில. தேடுறோம், கிடைக்கல. அதாவது நாங்கள் உள்ளே போய் பார்க்க முடியல நினச்சிட்டு லேட் ஆகிடுச்சு, உள்ளே போய் பார்க்க முடியல நினச்சோம். ஆனால் வெளில வந்து நல்லபடியாக எங்களுக்கு தரிசனம் கொடுத்துட்டு யாருங்க எங்கேருந்து வராருன்னே தெரிலங்க, மனுஷ ரூபத்தில் தாங்க வருவார்.
எங்களுக்கு நாங்கள் அவர்கிட்ட வந்து பணம் எங்களுக்கு இது கொடு, எங்களுக்கு பணம் காசு கொடுங்க, அது கொடுங்க நாங்கள் எதுவும் கேட்கல இது வரைக்கும்.
இந்த இடத்துல
உங்களுடைய அருள் ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைச்சா போதும்னு நாங்கள் கேட்டிருக்கோம். அதே போல் அவருடைய அருள் ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதான் சொல்ல, நான் இந்த காலத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க, அங்கே போகிறோம் இதுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ விஷயங்கள்ல போகிறாங்க.
ஆனால் நாங்கள் இது வரைக்கும்
ஆனால் இது வரைக்கும் எங்கள் குடும்பத்தில் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கம் நாங்கள் போனது இல்லை. அவருடைய பிரசாதத்தை தான் தன்னை மருந்தை இதை நாங்கள் அருந்திட்டு இருப்போம்.
மருந்தாக நினச்சி நாங்கள் அருந்துறோம். அந்த மிருத்திகை பிரசாதத்தை எங்கள் உடலில் வந்து அதை மருந்தாக இருந்து நீரில் கலந்து அருந்தி அந்த உடம்புல இருக்க உபாதைகளை நீக்கிக்கிறோம்.
மிருத்திகை பிரசாதத்தை.
நீங்கள் எல்லாரும் குருநாதர் திருவடியை நாடுங்க. உங்கள் வீட்டில் எல்லா பலனும் கிடைக்கும். உங்கள் இல்லத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்கு படிப்பு, கல்வி, இல்ல திருமணம், குழந்தைங்களுக்கு இருக்கிற நோய் நொடிகள், இல்லத்தில் பெரியவங்களுக்கு இருக்கிற உபாதைகள் எல்லாமே நீங்கிறதுனா ஓம் ஸ்ரீ ராகவேந்திர குருநாதருடைய திருவடியை நாடுங்க. அவருடைய மிருத்திகை பிரசாதத்தை அருந்துங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். ஒரு முறையாவது வாழ்க்கையில் பிறந்து இந்த பூமியில் மனிதனாக பிறந்து அவங்கவுங்களுக்கு பிறப்புடைய ரகசியம் தெரியாது. ஆனால் பிறப்புடைய ரகசியத்தை தெரிஞ்சிக்கணும், நம்ம வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கணும்னா ஓம் ஸ்ரீ ராகவேந்திர குருநாதருடைய Mantralayam பிருந்தாவனத்தில் போய் தரிசனம் பண்ணிட்டு அவரோட அருள் ஆசையை வந்து பாருங்க. அதுக்கு பின்னால் உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சிறிய மாற்றம் கிடைக்கும். ஆனால் அதை உடனே கிடைக்க நினைக்காதீங்க. உங்கள் காலப்போக்கில் நீங்கள் எந்த உண்மையாக நடந்துக்கிறீங்களோ அந்த காலப்போக்கில் நடக்கும். நடக்கும் போது உங்கள் இல்லத்தில் சுபிட்சமாக இருப்பீங்க என்பதை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.